அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான். தாயத்தை கட்டுனான்னு வைங்க, அது அல்லாஹ் ஆக்குற நீ, அதுக்கு ஒரு அல்லாஹ்வுடைய வேலையை செய்ய போகுது. இப்ப தாயத்து ஒரு மருந்து செய்யற வேலையை செஞ்சா பரவாயில்லை, மருந்து உள்ளக்க போகுது, அது ஜீரணமாகுது, அது தெரிஞ்சு நடக்கிற அது அதனுடைய வெளிப்பாடுகள், அது ஓகே ஒத்துக்கலாம். தாயத்துங்கிறது என்ன செய்யலாம்? அல்லாஹ் எப்படி மறைமுகமா குணமாக்குவானோ, அல்லாஹ் எப்படி மறைமுகமா சந்தோஷம் தருவானோ, அல்லாஹ் எப்படி மறைமுகமா நோயை நீக்குவானோ, அந்த மாதிரி இதுவும் நீக்கும், இதுவும் நீக்கும், இதுவும் நீக்கும்னா இது அல்லாஹ். இப்ப இன்னொரு ஆட்சி நடக்குதுங்க, அவனுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்க. அப்ப அல்லாஹ் செய்யற அந்த வேலையை ஒரு நூல் செய்யும், ஒரு மனுஷன் முடிச்சு போட்ட நூல் செய்யும், ஒரு மனுஷன் கட்டின தாயத்தை செய்யும், ஒரு மனுஷன் நிலை தந்த தட்டு செய்யும், தகடு செய்யும், அது மாதிரியாக நம்ம பிரேம் போட்டால் செய்யும், இதெல்லாம் செய்யும் நினைச்சோண்டு வைங்க, முடிஞ்சு வச்சுக்கத. ஷிர்க், பயங்கரமான ஷிர்க். இதுல இருந்து மக்கள் மீண்டாங்க பாருங்க. முஹீதீன் அப்துல் காதிர் ஜிலானி இது ஒருத்தர் கொண்டா கொடுத்தாரு, அதுக்காக சொல்றேன். இது பாருங்க, தானாமானா பானாமானான்னு எழுதிக்கிறான். இது யாரு? முஹீதீன் ஆண்டகை சத்துரு சங்காரமா இதுக்கு பேரு. இதை எழுதி போட்டீர்களே ஆனால் இதன் பாய்தா மேற்படி சக்கரத்தை வெள்ளித்தட்டில் எழுதி மல்லிகை பூ மேலே வைத்து நீங்கள் துப்புரவாக குளித்து முழுகி ஊதுவத்தி கொளுத்து வைத்து மேற்படி பாட்டை 1122 படித்து முடித்து மடியில் வைத்துக் கொண்டு போனால் ரஹ்மான் கிருபையால் நீங்கள் போகும் காரியம் விருத்தியாகும். யாராவது சந்தேகித்தால் பாவியாய் போய்விடுவான். இந்த தானா மானா பானா தானாவுக்கு இங்க பாருங்க, இப்படி இப்படி என்னெல்லாம் பண்ணிருக்காங்க நம்மளை ஏமாத்திருக்கு. இதெல்லாம் இந்த புஸ்தகம் பூரா அப்படித்தான் இருக்கு, நிறைய இருக்கு இந்த புஸ்தகத்துல பூரா இந்த மாதிரி படங்களா போட்டிருக்கான். ஹானா ரானா இதை எழுதி இதான் தாயத்துங்கிறது. இதுகளை தான் தாயத்துக்குள்ள வைக்கிறான். விளங்குதா? இந்த மாதிரி புஸ்தகத்தை வாங்கி வச்சுக்கிறான், இந்த மாதிரி ஒரு எழுத்தை வெட்டி தாயத்துக்குள்ள அடைச்சு வச்சிடறான். என்ன இது வடமொழி ஹானா எழுத்து, ஹானா ஒரு சூளம் ஒரு என்னென்னமோ போட்டு வச்சுக்கிறாங்க. பாருங்க பாருங்க, TV யில பாருங்க, தெரியுது தெரியுதா? இன்னும் பாருங்க, இன்னும் பாருங்க, இது பாருங்க, இது என்ன? இது ஒரு மந்திரமா? இது யாரு? மொய்தீன் ஆண்டவருடைய சத்துரு சங்காரமா, எதிரிகளை அழிக்கிறதா இது. சத்துருண்டா எதிரி, சங்காரம்னா அழிக்கிறது, சத்துரு சங்காரம்னா எதிரி அழிக்கிறதாம். இதை வச்சு எதிரியெல்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம். இந்த பாருங்க, கிட்ட ஒண்ணு எல்லாத்தையும் காட்டுங்க ஒரு பக்கம் பக்கமா. எதுக்கு சொல்றேன், நம்மளை எப்படி எல்லாம் மார்க்கத்தின் பெயரால ஏமாத்திருக்கான்னு பாத்தீங்களா? மார்க்கத்தினுடைய பெயரை சொல்லி இதெல்லாம் இப்படிலாம் செஞ்சுதான் தாயத்து போடுறான். இந்த மாதிரி தாயத்தை போடுறது, நம்பர் நம்பரா போட்டு கூட்டுறது, இப்படி கட்டம் கட்டமா போட்டுருப்பாங்க. 320 420 போட்டு கூட்டி டோட்டல் பண்ணி வச்சிருப்பானுவ. இதுல என்ன இதுல சக்தி இருக்குது? இது நீ போடலாம் நான் போடலாமே. இந்த நம்பருக்கு வந்து என்ன சக்தி? கணக்குக்கு நம்பர், நம்பருக்கு என்ன சக்தி இருக்கு அதை ஒத்துக்கணும். என்ன நம்பருக்கு சக்தி? கூட்டலாம், கழிக்கலாம், பெருக்கலாம், மதிப்பிடலாம், அதுதான் நம்பர். வேற ஒண்ணு அதுக்கு இருக்குன்னு நினைச்சோன்னு வைங்களேன், முடிஞ்சு வச்சுக்கத. அப்ப அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவா நினைக்கிறதா இருந்தால் ஒன்னே ஒண்ணுக்கு நினைக்கலாம். கலாமுல்லா, அல்லாஹ்வுடைய வேதம், 1க்கு 10 நன்மை, அல்ஹம்துங்கிறியா 50 நன்மை, அது ஓகே. ஏன்னா அல்லாஹ்ட்ட இருந்து வந்த வார்த்தைங்கிறதுனால அதுக்கு தான் எக்ஸ்ட்ராவான பவர் இருக்கிறத ஓதுனா 1க்கு 10 அல்லாஹ் தருவான். ஹதீசுகளை கூட அரபில அர்த்தம் தெரியாம வச்சா நன்மை கிடையாது. ஹதீஸ்ல புகாரி நீங்க பூரா படிக்கிறீங்க, அரபில படிக்கிறீங்க, ஹர்ஃபுக்கு 10 நன்மைலாம் கிடைக்காது. அதை விளங்கி படிச்சா விளங்குனதுக்குள்ள நன்மை கிடைக்கும். Quran உக்கு அல்லாஹ்வுடைய சொல்லுக்கு மாத்திரம்தான் ஒரு எழுத்துக்கு 10 நன்மை. அலிஃப் லாம் மீம் என்று சொன்னான்னா லா கூல் அலிஃப் லாம் மீம் ஹர்புன், அலிஃப் லாம் மீம் என்பதை ஒரு எழுத்து என்று நான் சொல்லவில்லை. பல் அலிஃபுன் ஹர்புன் வ லாமுன் ஹர்புன் வ மீமுன் ஹர்புன். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து, 30 நன்மை கிடைக்குங்கிறாங்க. அலிஃப் லாம் மீம் என்று சொன்னாலே 30 நன்மை கிடைக்குங்கிற அந்த புனிதம் அல்லாஹ் ரஹ்மானுடைய கலாமுக்கு மாத்திரம் இருக்கே தவிர வேற எவனுடைய எந்த மந்திரத்துக்கு கிடையவே கிடையாது. அப்ப இதை நம்ம விளங்கிக்கிறோன்னு இந்த மாதிரியான பொருள்களை புனிதப்படுத்துறது. இன்னும் சொல்ல போனா அந்த நகைக்கடாள்கள் வந்திருக்கிறாங்க, அவங்களும் ஒரு Thowheedh சொல்லி பித்தலாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை சொல்லித்தான் ஆகணும். வழங்குதா? என்ன பித்தலாட்டம்? அந்த கல் இருக்குல்ல, இந்த கல்லுங்க சாதாரண வைர கல்லுன்னு இருக்கணும், கண்ணாடி கல் இருக்குல்லங்க. இந்த கல்லை வச்சுக்கிட்டு மஞ்சள் கல் அணிஞ்சா இப்படி நன்மை, மரகத கல்லுக்கு இந்த நன்மை, கோமேதகத்துக்கு இந்த நன்மை, வைரத்துக்கு இந்த நன்மை, வைடூரியத்துக்கு இந்த நன்மை, இந்த கலருக்கு இந்த நன்மை அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம் தப்பு. அது அப்படி விற்கிறீங்கள, ஏமாத்துறீங்கள. அடே இது கண்ணாடி கல்லுப்பா, இது உனக்கு விரும்பின மாதிரியான ஒரு கலரை வாங்கிட்டு போ. இதுக்கு நம்ம அதை ஒத்துக்கிற கூடாது அந்த நம்பிக்கையை. கடைக்காரர்களை அவன் நம்பிக்கையை வளர்க்கிற மாதிரி பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? இது வந்து உங்களுக்கு வறுமையா பச்சையை போட்டுக்கிறங்க, எனக்கு என்னன்னு தெரியல, நானா விட்டு அடிக்கிறேன், ஒண்ணுக்கு ஒண்ணு வச்சிருக்காங்க அவங்க. வறுமைக்கு பச்சையை போட்டுக்கிறங்க, நோய்க்கு சேப்பை போட்டுக்கிறங்க, அதுக்கு மஞ்சளை போட்டுக்கிறங்கன்னு சொல்லி இந்த TV ல எல்லாம் நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்பிக்கிட்டு ஒவ்வொரு கூட்டமும் அந்த கல்லு போட்டா நல்லதாமுல, வெள்ள நீல மோதிரம் போட்டோம்னா என்னமோ நல்லா இருக்குமாமுல, நோயெல்லாம் போயிருமாமுல, அது எப்படி போகுங்கிற. அது சாதாரண ஒரு பொருள், அவ்வளவுதான். அழகுக்கு போட்டுக்க, அது மார்க்கத்துல தடை இல்ல. எந்த கல்ல வேண்டாலும் போட்டுக்க, அழகுக்காக போட்டுக்க. அது ஒரு டால் அடிக்கும், மின்னும், பார்க்க நல்லா இருக்கும், அதுக்கு வேணா போட்டுக்கலாமே தவிர அதை மிஞ்சி எந்த மாதிரி இருக்குன்னு நினைச்சீங்கன்னு வைங்களேன், இதுக்கு அவன் கொடிமரத்தை தொடுறதுக்கு என்ன டிஃபரெண்ட் என்ன? அதை போய் தப்புன்னு மூட நம்பிக்கைன்னு சொல்லிவிட்டு நீ அதை மிஞ்சின மூட நம்பிக்கையில் இருக்கிறிய, தப்பு தானே இது? அப்ப அந்த மாதிரி இந்த கற்கள், வைர கற்களோ கோமேதகோ முத்த ஒண்ணும் பண்ணாது. முத்துண்டாலும் ஒண்ணும் செய்யாது, பவளம்னாலும் ஒண்ணும் செய்யாது. பவளத்தை போடுறியா போட்டுக்க, அந்த பவளத்தினால என்னமோ எக்ஸ்ட்ரா வந்து சேர்ந்துரும், வறுமை நீங்கிரும் அப்படி நினைச்சா முடிஞ்சு வச்சுக்கத. பவளம் பவளம் தான். முத்து பவளங்கிறது ஒரு பாறை, அவ்வளவுதானங்க. பவளங்கிறது கடல் அடியில் இருக்கக்கூடிய ஒரு பாறை. முத்துங்கிறது என்ன? அது ஒரு ஜீவன், உயிருள்ள ஜீவன்ல இருந்து பிறக்கக்கூடிய ஒரு பொருள், அவ்வளவுதான். சிப்பியில இருந்து விளையக்கூடியது, அது ஒரு உயிரின, அப்படி ஒரு பொருள் உற்பத்தி ஆகுது, அவ்வளவுதான் அதுக்கு உண்டே தவிர என்ன செய்யலாம்? அது பார்க்க நல்லா இருக்கும், அது அழகா இருக்கும், அது ஒரு கவர்ச்சியா இருக்கும். தங்க மாதிரி தான். இப்ப தங்கம் போடுறீங்கல்ல, தங்கம் ஒரு பெண்கள் அணிகிறாங்க, அது வந்து ஒரு அழகுக்கோ சொத்துண்டோ சில அணிஞ்சிட்டு போங்க, தப்பு கிடையாது, அது ப்ராப்பர்ட்டிஸ். வேற என்ன நினைக்க கூடாது. இந்த மூக்குத்தி போட்டா பணக்காரன் ஆகலாம், தோடு போட்டா நோய் போயிரும், அது போட்டோம்னா இது போயிரும், வயிற்று வலி போயிரும், இது போட்டு ஆம்பளை புள்ள பிறக்கும், அதை போட்டு செயினை போட்டா பொம்பளை புள்ள பிறக்கும்னு சொன்னா ஒத்துக்கிறோமா? 9 கல் வச்சு 9 ரத்தினம் இருக்குல்ல, 9 கற்களையும் வச்சு நவரத்தினத்தையும் போட்டு அது அப்படி ஒரு மோதிரம் தயார் பண்ணி போட்டா ஆகாத கல்யாணம் ஆகி போயிருமா? இது எப்படி? இது என்ன இது?
நகைக்கடை அதிபரை சொல்றாரு, அவர் நம்பிக்கையை சொல்றாரு. அப்படிலாம் நம்பிக்கை இருக்குது. அப்ப எதுக்கு நான் சொல்றோம்னு கேட்டா, இந்த மாதிரி பொருள்கள், அதாவது இது வழங்கிக்கிறேன், எந்த ஒரு பொருளுக்கும் புனிதமும் கிடையாது, வெளிப்படையாக தெரிகிற சக்திக்கு மேல் எக்ஸ்ட்ரா சக்தியும் கிடையாது. வெளிப்படையா ஒரு சக்தி இருக்கிறத ஒத்துக்கிறேன்னு, அதுக்கு மேற்கொண்ட சக்தி என்ன இல்ல, எந்த ஒரு பொருளுக்கும் கிடையாது. அது அல்லாவா நாடும் போது எந்த பொருளுக்காவது அல்லாஹ் கொடுப்பான். இந்த ஒரு அளவுக்குள்ள நீங்க விளங்கிட்டீங்கன்னா Thowheedh எல்லாம் முழுமையா போச்சு. நாளுக்கு சக்தி இல்ல, நட்சத்திரத்துக்கு சக்தி இல்ல, உசுரோட உள்ளவனுக்கு இல்ல, மூத்தா போன ஆளுக்கு இல்ல, பொருளுக்கு இல்ல, எதுக்கு இல்ல. லா இலாஹ இல்லல்லாஹ்னு அதான் அர்த்தம். வணக்கத்திற்குரியவன், வழிபாட்டிற்குரியவன், பூஜைக்கு உரியவன், மரியாதை செலுத்து இலாஹன்னு அவ்வளவு அர்த்தம் இருக்குது. அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை. வெறும் லா இலாஹ இல்லல்லாஹுக்குள்ள எல்லாம் அடங்கி இருக்கு. பயங்கரமான ஆராய்ச்சி ஒண்ணும் தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால், அல்லாஹ் வந்து மறைமுகமாக எல்லா காரியத்தையும் செய்யறவன் அல்லாஹ். அந்த மாதிரி ஒருத்தர் செய்வாரு அப்படின்னு ஒரு ஆளை பத்தியோ பொருளை பத்தியோ நினைக்க கூடாது. அவ்வளவுதாங்க. ஒரு ஆள்கிட்ட ரூபா இருக்கிறோம், எடுத்து தருவாருன்னு நம்பலாம். எடுக்காம தருவார் நம்பினா சிறுக்கு தான். விஷயம் வழங்கிருச்சா? பாக்கெட்ல இருந்து எடுத்து தர்றாரா, அது சிறுக்கு கிடையாது. கேட்டவுடனே போ வீட்டுல போய் இருக்கும், போ அலமாரில போய் பாரு இருக்கும்னா சிறுக்கு அது. அப்படி ஒருத்தர் தருவார் நினைச்சோம்னா அது ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும் தான் முடியும். அப்ப எந்த ஒரு பொருள் வெளிப்படையாக நமக்கு தெரியுதோ அந்த மாதிரியான செயல்பாடுகளை நீங்க நம்புங்கள். கண்ணுக்கு தெரியாத விதத்துல அவர் தந்துருவாரு, அவர் பண்ணிடுவாருன்னா நம்ப கூடாது. டாக்டர் நோய் நிற்குவார் நம்பலாம், அவுளியா நிற்குவார் நம்ப கூடாது. டாக்டர் ஏன் நோய் நிற்கிறார் நம்புறோம்? ஊசியை போடுறாரு, மருந்து தர்றாரு, வாயில போடுறோம், குடிக்கிறோம், உள்ள போகுது, 2 மணி நேரத்துக்குள்ள கலங்கி ரத்தத்துல சேருது, அது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் பண்ணுது, நோய் நிறுது. இவர் என்ன அவுளியா அப்படி திக்குவாரு? ஒன்னும் மருந்து வர மாட்டேங்குது அங்க இருந்து. நீங்க அவுளியாட்ட கேக்குறீங்க நோய் தீர்க்க சொல்லி, கபூர்ல இருந்து பொத்துட்டு மருந்தா வந்துச்சு, இந்த 2 நோவாளிச்சு போட்டுக்கன்னு சொன்னாரா? அப்படி ஒரு நாள் வந்தது இல்லை. அப்படி வராத வரைக்கும் அந்த மாதிரி குணம் தர்ற அவன் தான். ஒரு மாத்திரை மருந்து இல்லாம எக்ஸ்ட்ரா மறைமுகமான ஒரு பவரை செலுத்தி குணப்படுத்தக்கூடிய தன்மை ரப்புல் ஆலமீனுக்கு மட்டும் உரியது நினைச்சோம்னு சொன்னா நம்ம Thowheedல இருந்து யாராலும் எந்த காலத்திலும் செய்ய முடியாது, அசைக்கவே முடியாது. இந்த ஏகத்துவத்தை வலியுறுத்தக்கூடிய சில வசனங்கள், நிறைய வசனங்கள் இருக்கு. அதை பூராத்தையும் நான் சொல்லிட்டாலே நீங்க வந்து தொகுத்துக்கிருவீங்க, நிறைய விஷயங்களை புரிஞ்சுக்கிருவீங்க. ரப்புல் ஆலமீன் சொல்றான் பாருங்க, 5:76 சொல்றான், குல் தாபுதூன மின் தூனில்லாஹி மாலா, இதுவரைக்கும் சொல்லாத வசனங்கள், முக்கியமான வசனங்கள். குல்லா தாபுதுன மின் தூனில்லாஹி மாலா யம்லிக்குலக்கும் லர்ரன் வலா நஃபா வல்லாஹு ஹுவ ஸமீஉல் அலீம். நீங்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு எந்த ஒரு நன்மையும் தீமையும் தர முடியாதவற்றை வணங்குகிறீர்களா? அவன் தான் கேட்பவன், அவன் தான் அறிபவன். 5:76. அதே மாதிரி 16:73 அல்லாஹ் சொல்றான், ஓ யாபுதுன மின் தூனில்லாஹி மாலா யம்லிக்குலஹும் ரிஸ்கம் மினஸ் ஸமாவாத்தி வல் அர்லி ஷையா வலா யஸ்ததீஊன். அவர்கள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் ரிசுக்களிக்க சக்தி இல்லாத, ரிசுக்களிக்க இயலாதவர்களை வணங்குகிறார்கள். வணங்குறதா இருந்தா ரிசுக்கு தரவனை வணங்கணும். நீங்க கேட்கிற ஆளுக்கு ரிசுக்கு தர இயலாது, வானத்தில் ரிசுக்கு தர இயலாது, பூமியில தர இயலாது. வலா யஸ்ததீஊன், அதற்கான சக்தியும் கிடையாதுங்கிறான அவர்களை வணங்குகிறார்கள். நல்லா கண்டிக்கிறான் 16:73ல. 16:73, 16 1673.